சூப்பரா இருக்கும். மீட்டிங் முடிஞ்ச உடனே கூட்டத்துக்கு வந்து எல்லாருக்கும் சாப்பாடு ஒழுங்கு பண்ணியிருக்கேன். நீயும் சாப்பிட்டு போயிடலாம்.
இதெல்லாம் நீ எப்படிடா?
இயேசுவானவர் போகும்போது கடைசி பிரசங்கத்துல சகல சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. அந்த ஆண்டவர் வார்த்தையை கீழ்ப்படிஞ்சு ஊழியம் செய்யறேன்.
பாபு, நீ ஆண்டவருடைய கடைசி பிரசங்கத்துல சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு ஊழியம் பண்றது சரிதான். ஆனா அதுக்கு முன்னாடி ஆண்டவர் இயேசு ஊழியத்தில் முதல் பிரசங்கத்துல சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சிட்டு பிறகு ஊழியம் செய்தா உனக்கும் நல்லது, சமுதாயத்துக்கும் நல்லது.
அது என்ன வார்த்தை?
மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது.
நீ இப்ப என்ன சொல்ல வர்ற?
பாபு, எனக்கு தெரிஞ்சு உன்கிட்ட குடிப்பழக்கம் இருக்கு, கெட்ட வார்த்தை சரளமா பேசுற. நீ மனம் திரும்பி மறுபடியும் பிறந்திருந்தா நீ குடிக்க மாட்ட, இப்படி கெட்ட வார்த்தை பேச மாட்ட. ஒரு குருடன் எப்படி இன்னொரு குருடனுக்கு வழிகாட்ட முடியும்? அதனால நீ மனம் திரும்பு. உன் பேர் ஜீவ புத்தகத்துல எழுதப்பட்டிருக்கணும்.
நீ ஏன் சொல்ல மாட்ட? என்ன பார்த்தும் எனக்கு வர்ற பணத்தை பார்த்தும் பேர் புகழை பார்த்தும் உனக்கு பொறாம.
அப்படியெல்லாம் இல்லடா, நான் ஏன் உன் மேல பொறாமப்படணும்? ஆண்டவர் எல்லா விதத்திலும் என்னைய நல்லா ஆசீர்வதிக்கிறார். நான் தேவ சமாதானத்தோட இருக்கேன். நீ ஊழியம் பண்ண வேண்டான்னு சொல்லல, உன் திறமைய நான் பாராட்டுறேன். நீ நல்லா ஊழியம் பண்ணு, அத மனம் திரும்பிட்டு பண்ணு. இல்லனா உன்னால அநேகர் இடறி விழுந்துருவாங்க. இன்னைக்கு நிறைய பேர் மனம் திரும்பாம பாவத்துல இருந்துகிட்டு ஊழியம் பண்றாங்க. இதனால சாத்தான் தான் சந்தோஷப்படுவான்.
பீட்டர், நான் என் முழு பலத்தையும் பயன்படுத்தி ஊழியம் செஞ்சுட்டு இருக்கேன். அதனால நானும் பரலோகம் போவேன், என்னோட நிறைய பேர் பரலோகம் வருவாங்க. என் பேரு அந்த ஜீவ புஸ்தகத்துல கட்டாயமா இருக்கும்.
பாபு, தேவ பலத்தோட தான் ஊழியம் பண்ணணும். நீ என் நண்பன், நான் சொல்றத சொல்லிட்டேன். இனி உன் இஷ்டம்.
சரி சரி, நான் வீட்டுக்கு தான் போறேன். என் பைக்கில் உன்னைய உங்க வீட்டுல ட்ராப் பண்ணிட்டா?
ஓகேடா, thank you. Angels, பரலோகம், ஜீவ புஸ்தகம்.
பரலோகமா? ஏஞ்சல், ஏஞ்சல், என் பேர் பாபு. நான் ஆண்டவருக்காக நிறைய கூட்டம் நடத்தியிருக்கேன், நிறைய ஊழியம் பண்ணியிருக்கேன். நான் கெட்ட வார்த்தை எப்பயாதான் பேசுவேன், மனசுல ஒண்ணுமே இல்லாம தான் பேசுவேன். எப்பயாவது நான் குடிப்பேன். ஆனா நான் ஒரு முழு நேர குடிகாரன் இல்ல. என்னை ஆண்டவருக்கு பிடிக்கும். என் பேர் இருக்கான்னு பாருங்களேன் பிளீஸ். இல்லைன்னா கொஞ்சம் டைம் தாங்க, நான் உலகத்துல போய் மனம் திரும்பிட்டு வந்துடுறேன்.
இல்லையா? வேண்டாம், என்ன விட்டுரு, என்ன விட்டுரு, என்ன விட்டுரு.
அக்கிரம செய்யக்காரனே, இது நான் உனக்கு வச்ச பேர் இல்ல, அவர் வச்ச பேரு. நீதான் என் செல்ல பிள்ளை. வா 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 வா. உலகத்துல உன்ன மாதிரி நிறைய பேரை நான் பயன்படுத்திட்டு இருக்கேன். இழுத்து செல்லுங்கள் இவனை.
ஏஞ்சல், ஏஞ்சல், என் பேர் பீட்டர். கர்த்தர் என்ன கிருபையா ரட்சித்திருக்கிறார். அவர் சித்தப்படிதான் நான் நடந்திருக்கேன். ஏன் இஷ்டப்படி நான் ஓடல. ஒவ்வொரு நாளும் நான் தேவ பிரசன்னத்தோடு தான் வாழ்ந்திருக்கேன். என் பேர் நிச்சயமா அந்த ஜீவ புஸ்தகத்துல இருக்கும். இருக்கா? Hallelujah, hallelujah. Thank you Jesus, thank you Jesus.
விரியன் பாம்பு குட்டிகளே, வருங்கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்? மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள்.
ஜோசப், அம்மா சூடா தோசை சுட்டுட்டு இருக்கேன், சாப்பிட வரலையா?
எனக்கு பசிக்கல.
கார்ட்டூன் டிவி பார்த்துட்டு இருக்கியே, பாடம் படிச்சிட்டியாடா? ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா?
இல்ல,
இப்படி எப்ப பார்த்தாலும் டிவிலே உட்கார்ந்துருக்கியே, ஏன்டா?
சும்மா இருங்க. எனக்கு பிடிச்ச ஸ்பைடர்மேன் போடுறான். நான் என்ன கார்ட்டூன் தானே பாக்குறேன், சினிமாவை பாக்குறேன்.
இதுவும் பாவம்தான்டா.
ஐயோ, என்னை நிம்மதியா பார்க்க விடுறீங்களா? சும்மா புழு புழுன்னுட்டு. ச்சே,
இந்த வயசுலயே உங்களுக்கெல்லாம் கோவம் வருது, எரிச்சல் வருது. உன் அண்ணன் எங்கடா?
அந்த நாய் எங்க போய் தொலைஞ்சோ யாருக்கு தெரியும்?
உனக்கு ஏன்டா அவன் மேல இவ்வளோ கசப்பு? நீ ரொம்பவே மாறிட்ட. சரி சாப்பிட வாடா.
ஐயோ, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? ஒரு கார்ட்டூனை நிம்மதியா பார்க்க விடுறியா? உன் சாப்பாடு வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், நான் போறேன்.
டேய் ஜோசப், எங்கடா போற?
அம்மா,
யோ, ஒரு பையன் கார் மேல விழுந்துட்டாயா, வாயா போய் பாப்போம்.
பாயா?
யோ, பையன் அவுட்டு.
ச்சே, கொஞ்சம் பார்த்து வந்திருக்கலாமே.
சரி, அவன் நேரம் முடிஞ்சு.
யோ, இந்த சின்ன பையன் இப்போ பரலோகம் போவானா நரகம் போவானா?
அதாவது சின்ன பிள்ளைங்களுக்கும் நல்லது எது கெட்டது எதுங்கிற ஞானத்தை ஆண்டவர் கொடுத்திருக்காரு. அதன்படி இவன் ஆண்டவருக்கு பிரியமா அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ்ந்திருந்தா பரலோகம் போவான், இல்லைன்னா நரகம்தான்.
சரி வாயா, ஆக வேண்டியதை பார்ப்போம்.
சரியா?
நான் எங்க இருக்கேன்? எனக்கு பயமா இருக்கு. வேண்டாம் வேண்டாம் அம்மா, கார்ட்டூன் பாக்குறது பாவம்னு சொன்னீங்களே, நான் கீழ்ப்படியாம போயிட்டேனே. ஐயோ பயமா இருக்கு. வேண்டாம், என்னை விட்டுரு, என்னை விட்டுரு.
வாமா கண்ணு, வா வா. ஸ்பைடர்மேன் பாத்தியா? டிராகன் பால்சி பாத்தியா? பென்டன் பாத்தியா? போக்மேன் பாத்தியா? டோரா பாத்தியா? பவர் ரேஞ்சர்ஸ் பாத்தியா? WWF பாத்தியா? வா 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 வா. அவங்கள என் இடத்திலையும் பார்க்கலாம். உள்ள உன் வயசு ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. கார்ட்டூன் என் ஆயுதம். சிறு பிள்ளைகளே, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உலகத்துல உனக்கு கோபம், எரிச்சல், கசப்பு, பகை, கீழ்ப்படியாமை, இதையெல்லாம் கார்ட்டூன் மூலமா நான் தான் உனக்கு கொடுத்தேன் கண்ணு. சில சமயம் கார்ட்டூன் பார்க்கும்போது நான் என் குட்டி சாத்தான்களை அந்த பிள்ளைகளுக்குள்ளேயே அனுப்புவேன். பரலோகத்துக்கு ஒரு சின்ன பிள்ளைகளை விட மாட்டேன், விடவே மாட்டேன்.
பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள். இது நியாயம்.
டேய் மாப்புல, இந்த வெளியூர் சரக்கு சூப்பர், அப்படியே வானத்துல பறக்கிற மாதிரி இருக்குடா. I am flying so high மாப்ள.
ஆமா மாப்பிள, மப்பு கப்பு கப்புன்னு யாருது மாப்பிள?
ஆ, கலர் கலரா தெரியுதுடா மாப்ள. இதுல உன் ஆளு போகுதான்னு பாரு மாப்ள.
எந்த ஆளை சொல்ற மாப்பிள?
ஓ, நீ தெருவுக்கு ஒண்ணு வச்சிருக்கியோ மாப்ள? அது எப்படிடா? எனக்கு ஒண்ணு தேத்துறதே கஷ்டமா இருக்கு, நீ வத வதன்னு வச்சிருக்கியப்பா.
மாப்பிள, இந்த காலத்துல இதெல்லாம் ரொம்ப லேஸ் மாப்பிள. சரி, அந்த முக்குல ஒரு பெருசு என்னமோ மைக்கு வச்சு கத்திட்டு இருக்காரு, என்னவாம்?
ஓ அதுவா? வாலிபனே, உன் வாலிப பிராயத்தில் உன் சிருஷ்டிகரை நினை. சிகரெட்டையோ குவார்ட்டரையோ சினிமாவையோ ஃபிகரையோ ஆபாசத்தையோ நினைக்காதே, இயேசுவையே நினைன்னு சொல்றாருடா.
அப்போ வாலிபுராயத்தை தாண்டிட்டா எல்லாத்தையும் நினைச்சுக்கலாமா?
சே சே இந்த ஞானம் எனக்கு வரலையே. வந்திருந்தா அந்த பெருச நானே மடக்கி இருப்பனே.
இதையெல்லாம் நினைக்காட்டா வாலிபமே போர் அடிக்கும் மாப்பிள.
மாப்பிள்ள, பெருசுக்கு வயசாயிடுச்சு. வாலிப வயசுல எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இப்ப வந்து போதனை பண்ணுறாரு.
வேற என்ன மாப்பிள சொன்னாரு?
மாப்பிள்ள என்னமோ ரட்சிப்புன்னாரு, பரலோகம்னாரு, ஜீவ புஸ்தகத்துல நம்ம பேர் இருக்கணும்னு சொன்னாரு.
நம்ம பேரு எதுல இருக்கோ இல்லையோ, பிள்ளைங்க செல்போன்லையும் டாஸ்மார்க்கோட அக்கௌண்ட்லயும் தெளிவா இருக்கும்.
டேய் மாப்பிள்ள, நீ பாஸ்டர் மகன், நான் மூப்பர் மகன். எங்க அம்மா நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, அதனால எதுக்கும் கவலை இல்லை.
மாப்பிள, ஒரு மாதிரி தலை வலிக்குதுடா, வயிறு வலிக்குதுடா. ஐயோ ஐயோ
ஏய் மாப்பிள்ள, எனக்கும் வயிறு வலிக்குதுடா, திடீர்னு ரொம்ப வலிக்குதுடா. சரக்கு கள்ள சரக்கு கொடுத்துட்டானோ.
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ, ஆஹோ, அம்மா.
டேய் மாப்பிள, நாம எங்கடா இருக்கோம்?
டேய், நாம செத்துட்டோம்டா.
ஆமாண்ணே.
ஏ மாப்பிள்ள, அங்க பாருடா ஃபிகருங்க, வெள்ளை வெள்ளையா Dress போட்டிருக்காங்க.
டேய், அது ஏஞ்சல்ஸ்டா. அது பரலோகம் மாதிரி தெரியுதே.
அப்படியா?
ஆமாடா, அதோ புஸ்தகம், அதான் ஜீவ புஸ்தகமா இருக்குமோ?
நம்ம பேரெல்லாம் அதுல இருக்காதுடா.
ஏன்டா?
நாம மனம் திரும்பி ரட்சிப்பின் அனுபவத்தை பெறல. எங்க அப்பா சொல்லியிருக்காங்க, வாலிபர் ஐக்கியத்திலையும் சொன்ன ஞாபகம் இருக்குதுடா.
டேய், ஏன்டா பயப்படுற? ஏஞ்சல் எங்க அப்பா பாஸ்டர், இவங்க அப்பா மூப்ப, அதனால எங்க பேரு அந்த புத்தகத்துல இருக்கும் பாருங்களேன். ஹலோ மேடம், மேடமோ மிஸ்ஸா தெரியல.
நாங்க 100 தோப்புக்கரணம் வேணாலும் போட்டுறோம்.
ஹலோ மேடம், அக்கா எங்க பேரை இப்ப எழுதிக்காங்களேன். டேய், பேனா இருந்தா கூடுறா, எழுதிக்குவாங்க. அக்கா
இந்தாங்கக்கா பேனா. அக்கா
அக்காக்கா, நான் சண்டே கிளாஸுக்கு ஏதோ 1-2 நாள் போயிருக்கேன். அதுல கூட இந்த பாட்டு சொல்லி கொடுத்தாங்க. யோ நான் தாத்தா வேலை செஞ்சாரு.
டேய், அது யோனா தாத்தா இல்லடா, நோவா தாத்தா.
ஓ, ஏதோ தாத்தா. அக்கா, என் பேரு யோசிப்பு.
என் பெயர் ஓ தானியேல். எங்க பேரை எழுதிக்கோங்க பிளீஸ். டேய் வாங்க மாட்டிக்கிறாங்கடா. ஐயோ பயமா இருக்குதே.
அக்கா, நாங்க இப்படியே ஓடி போயிட்டுமா?
ஐயோ முகத்தை மூடிட்டாங்களே.
ஐயோ சாத்தா, வேண்டாம் வேண்டாம்
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
என்னுடைய ரட்சிப்பு மது மாது சூது இதுலதான் இருக்கு. தம் அடிச்சியா, டாஸ்மாக் போனியா, லவ் பண்ணியா, சினிமா பாத்தியா, பந்தா பண்ணனியா, லைசன்ஸ் இல்லாம பைக் ஃபாஸ்டா ஓட்டுனியா, இதெல்லாம் நான் கொடுக்கிற ரட்சிப்பு. இழுத்து செல்லுங்கள் இந்த வாலிபர்களை. I hate you. வாலிபர்களை நான் வெறுக்கிறேன். வாலிபனே, உன் வாலிப பிராயத்தில் உன் சிருஷ்டிகரை நினைக்காதே, என்னத்தான் நினைக்கணும்? உங்க அம்மா அப்பா வாய கட்டி வைத்த கட்டி வளர்த்தாங்க. நான் உன் கண்ணை மட்டும்தான் கட்டி வளர்த்தேன். இது எப்படி?
என்ன இன்னும் காணோம்?
ஹாய் ஜெபராணி, என்னடி இங்க நிக்கிற?
என் பாய் ஃப்ரெண்டுக்காக வெயிட்டிங். நீ என்ன இந்த பக்கம்?
நாங்க ஒரு 4 பிள்ளைங்களா இந்த இடத்தில் கூடி ஜெபம் பண்ணுவோம்.
எத்தனை தடவை தாண்டி கூடி ஜெபம் பண்ணுவீங்க? சண்டே ஆனா சர்ச்சுக்கு போற, யூத் ஃபெலோஷிப்புக்கு போற, ஆல் நைட் ப்ரேயருக்கு போற.
நாம் கர்த்தரோடு இருந்தால் அவர் நம்மோடு இருப்பார். நாம் அவரை விட்டு விட்டால் அவர் நம்மை விட்டு விடுவார்னு பைபிள்ல எழுதியிருக்கு. அதனால நாம கர்த்தரோடு இருந்தா இந்த உலகத்துல சந்தோஷமா இருக்கலாம், மரிச்சா பரலோகத்துக்கு போகலாம்.
எதுடி சந்தோஷம்? சல்மான் மாதிரி இருக்க என் பாய் ஃப்ரெண்டோட அப்படியே பைக்ல பார்க்கு, பீச்சு, சினிமா தேட்டர்னு ஒன்று சேர்ந்து சுத்துறது, ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, SMS அனுப்புறது, சேட் பண்றது, அட்ராக்டிவா ட்ரெஸ் பண்ணி பசங்களை மடக்கிறது, இதுதான் சந்தோஷம். இதுதான் எனக்கு பரலோகம். நீ சொல்ற ஜபம், ஃபெலோஷிப் எல்லாம் வயசான பிறகு பார்க்கலாம். என்னோட அப்பா அம்மாவே என்ன ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, நீ என்னமோ.
அப்படி இல்லடி, நமக்கு மரணம் எப்ப வேணும்னாலும் எப்படி வேணும்னாலும் வரலாம். அதுக்குள்ள ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டா அவர் நம்ம பாவங்களை மன்னிச்சு நம்மளை பரிசுத்தப்படுத்துவாரு. நம்ம பேரு ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படும்.
ஏய், நான் இப்போ முழு பலத்தோட இருக்கேன். எனக்கு எந்த வியாதியும் இல்லை. நான் ஸ்கூட்டி ஓட்டும் போதும் ரொம்ப ஞானமா ஓட்டுவேன். அதனால எனக்கு இப்போதைக்கு மரணம் வராது. அதனால நீ பலமுள்ளவளா ஞானமுள்ளவளா இருந்து உன் உயிரை காத்துக்க, சரியா?
ஏய், அலை வருதுடி, பெரிய அலையா வருதுடி.
ஐயோ ஆமாடி.
இயேசுவே!
அம்மா.
ஆ, பரலோகம், ஏஞ்சல்ஸ்.
ஏய் சார், நம்ம எங்க இருக்கோம்?
நாம இப்போ பரலோகத்துல இருக்கோம்.
பரலோகமா?
ஆமா, அதோ அதான் ஜீவ புஸ்தகம். இதுல ரட்சிக்கப்பட்டவங்க பேரெல்லாம் இருக்கும்.
ஜீவ புஸ்தகமா? நான் இப்படி ஒரு நிலைய எதிர்பார்க்கவே இல்லையே.
ஏஞ்சல், என் பேர் எஸ்தர். என் பேர் அந்த ஜீவ புஸ்தகத்துல நிச்சயமா இருக்கும். நான் கிறிஸ்துவுக்குள் மறுபடி பிறந்திருக்கேன். ஒவ்வொரு முறையும் ஜெபம் பண்ணும் போதும் தேவ பிரசன்னத்துல களி கூர்ந்துகிட்டு இருந்தேன். Yes, praise the Lord.
ஐயோ, எனக்கு பயமா இருக்கே. ஏஞ்சல், நான் இனி என் பாய் ஃப்ரெண்டை நினைக்கவே மாட்டேன். அந்த மோசமான வாழ்க்கையை விட்டு மனம் திரும்பிடுறேன். சர்ச்சுக்கும் எல்லா ஃபெல்லோஷிப்புக்கும் ரெகுலரா போயிடுறேன். ஏஞ்சல், நான் பாவம் பண்ணிருக்கேன், ஆனா நான் நல்லவ. நான் பிறந்த உடனே எனக்கு ஞானஸ்தானம் கொடுத்துருக்காங்க. நான் 11th படிக்கும்போது திடப்படுத்தல் படிச்சு நற்கருணையும் எடுத்திருக்கேன். அப்பப்ப சர்ச்சுக்கு வருவேன். சில சமயம் சுவிசேஷ ஊழியத்துக்கும் போயிருக்கேன். அதனால ஏஞ்சல், என் பெயர் அந்த புஸ்தகத்துல இருக்கும். நல்லா பாருங்களேன், ஏதாவது ஒரு ஓரத்துலயாவது இருக்கும். இயேசுவே, என்னை மன்னியும். 2000 ஆண்டுகளுக்கு முன் என் பாவங்களுக்காக ரத்தம் சிந்தி மரித்து உயிர் தெழுந்தீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா உலகத்துல இருக்கும்போது அதை விசுவாசித்து நான் மனம் திரும்பல. இப்ப நான் மனம் திரும்பிட்டேன். என்னை கைவிட்டுறாதீங்கப்பா, பிளீஸ். ஐயோ இயேசுவே, இயேசுவே, எனக்கு பயமா இருக்கு, எனக்கு பயமா இருக்கு.
ஜெபராணி, காதல் ராணி, உன் ஜெபத்தை எல்லாம் உலகத்துல இருக்கும் போதுதான் அவர் கேட்பார். கவலைப்படாத, உன் ஜெபத்தை நான் கேட்டேன். நான் உன்னை கைவிடவே மாட்டேன். உன்னைய நரகத்துல பத்திரமா வேக வைக்கிறேன். சல்மான் கான் மாதிரி பாய் ஃப்ரெண்ட் வேணுமா? இந்தா, இவன் தான் ஏன் சல்மான் கான், பிடிச்சுக்கோ. உலகத்துல உன்னை காதல் வலையில விழ வச்சு பந்தா பண்ண வச்சு மோசமா வாழ வச்சது நான் தான். என்ன மறந்துடாத. இழுத்து செல்லுங்கள் இந்த காதல் ராணியை. அவர் தான் சொல்லி இருக்கார, ஏற்ற துணையை உண்டாக்குவேன்னு. அதுக்குள்ள என்ன அவசரம்? அந்த அவசரத்தை கொடுத்ததே நான் தான். காதல் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், என்னை விட்டுரு.
பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகியோடி சுத்த இருதயத்தோடே கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்களுடனே நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு.
அன்புள்ள அம்மா அப்பாவுக்கு மகன் ஜாக்சன் எழுதுவது: நீங்கள் இந்த உலகத்தில் என்னை பெற்று மிகவும் செல்லமாக வளர்த்தீர்கள். கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தீர்கள். கை நிறைய காசும் கொடுத்தீர்கள். நான் எந்த தவறு செய்தாலும் தண்டிக்காமல் அன்பாக ஆதரித்தீர்கள். இப்படி எனக்கு எல்லாவற்றிலும் ஆதரவாக இருந்த நீங்கள் பரீட்சையில் ஃபெயிலானதற்கு என்னை திட்டியது மனதிற்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, என்னிடத்தில் நிறைய கெட்ட பழக்கங்கள் இருக்கிறது. அவைகளை என்னால் விட முடியவில்லை. அது எனக்கு மிகுந்த வருத்தமாக இருக்கிறது. இந்த சின்ன வயதிலேயே நான் உலகத்தில் ஆசைப்பட்ட எல்லாவற்றையும் அனுபவித்து விட்டேன். என்னுடைய வருத்தங்களுக்கு ஒரு நல்ல வழியை தெரிந்து கொண்டேன். இப்போது நான் சாகப் போகிறேன். இதோடு என் வருத்தங்கள் முடிந்தது. என் சாவுக்கு யாரும் காரணமல்ல. வணக்கம்.